அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதசி வருகிறது. ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றுங்கள், சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும், யாகம் செய்த பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட தீபம் என்ன தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், நாளைய தினம் சூட்சுமமான ஒரு சக்தி வாய்ந்த நாளும் இருக்கிறது, அந்த நாள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த நாள். நாளைய தினம் ரொம்ப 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 முக்கியமான நாளுங்க, யாருமே தவற விட்டுறாதீங்க. என்னம்மா நாளைக்கு என்ன என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, அதோடு ஏகாதேசியும் வருகிறது. இதை நிர்ஜலா ஏகாதேசி அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த ஏகாதேசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் ஏகாதேசி விரதம் இருந்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற பிரபஞ்ச வசிய நாளும் நம்மளுக்கு வருது. இது வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில நம்மளுக்கு சுக்கிர பகவானுக்கு உகந்த அந்த ஆறு அப்படிங்கிற நேரத்திலேயே நம்மளுக்கு வருது. ஏன்னா சுக்கிர பகவானுக்கு பிடித்த எண்ணும் ஆறு. நாளைய தினம் ஆறு ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற பிரபஞ்ச வசிக நாள். அதனாலதான் நான் சொல்றேன், நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. நம்மளுக்கு மிக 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 அற்புதமான நாள் நாளைய தினம் வெள்ளிக்கிழமையில காலையில இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை ஆறு டு ஏழு அப்படிங்கிற அந்த சுக்கிரஹோரைய எக்காரணத்தை கொண்டு யாருமே தவற விட்டுறாதீங்க. ரொம்ப எளிமையா நம்ம வீட்டிலேயே வழிபாடுகள் அனைத்தையுமே நாம செய்யலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில நம்மளுக்கு ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை. நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஆறாவது மாதம் ஆறு மணி. அப்ப ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருது இல்லைங்களா? அப்ப அந்த ஆறு மணிக்கு நாம இந்த வழிபாட்டை சுக்கிர ஓரையில நாம செய்யணும். அதுவும் நம்மளுக்கு ஏகாதேசியும் இதுல நம்மளுக்கு அடங்கிருது. இந்த ஏகாதேசி நம்மளுக்கு அதிகாலையில நான்கு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு ஏகாதேசி ஆரம்பிச்சிருது. அப்ப அந்த ஏகாதேசியும் நம்மளுக்கு வருது. இப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஆறு மணிக்கு பிரபஞ்ச வசிய நாள்ல நாம வந்து ஏகாதேசி அன்றும் இந்த வழிபாட்டை செய்யும் போது அது நம்ம ஆயிரம் மடங்கு பலன் அதிகமாக கிடைக்கும். ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லைங்க, ஆயிரம் மடங்கு பலன் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு விசேஷமான நாள் இனிமே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்க வாய்ப்பே இல்லை. கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்திக்கணும். சரி, என்ன செய்யணும்? காலையில வெள்ளிக்கிழமை அந்த ஆறு டு ஏழு அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறைய ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முதல்லையே நீங்க நல்லா சுத்தம் பண்ணி அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுவும் நாளைய தினம் மல்லிகை பூக்களால அலங்காரம் செய்வது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில மல்லிகை பூ சாற்றி நாம வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானுக்கு இந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த மல்லிகை பூவும் சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. அதே மாதிரி மொச்சை பயிறு தீபம் நீங்க ஏத்தலாம் அப்படின்னா தாராளமா நாளைக்கு மொச்சை பயிறு தீபமும் நீங்க ஏற்றலாம். அதை விட முக்கியமான இன்னொரு தீபத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த தீபத்தையும் ஏத்தி வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, வெள்ளி விளக்கு எது இருக்குதோ அதை வந்து நீங்க ஏத்திக்கோங்க. மொச்சை பயிர்ல வெள்ளி விளக்கு வைத்து ஏற்றுவது ரொம்ப விசேஷம். வெள்ளி விளக்கு இல்லாதவங்க அந்த வெள்ளை மொச்சை பயிர் மேல மண் அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி கிடைத்தால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா சாதாரண திரி போட்டு தீபத்தை ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு ஆறு மணி அப்படிங்கிறப்போ வந்து நீங்க ஒரு அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுல உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் எதுவோ அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு வரியில எழுதிக்கோங்க. இப்ப எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதிக்கணும். எழுதிட்டு அதை வந்து ஆறு முறை எழுதிக்கோங்க. ஆறு முறை எழுதிட்டு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கை, ஆறு அப்படிங்கிற எண் சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்தது. ஆறு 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 அப்படிங்கிற பிரபஞ்ச வசிய நாளும் கூட நாளைய தினம். ஆக இந்த நேரத்தையும் நீங்க தவற விட்டுறாதீங்க. ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில எழுதி அதை வந்து மடிச்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் பாதத்துல வச்சிருங்க. அடுத்தது நெய்வேத்தியம் இனிப்பு வகைகளை நான் வைக்க சொல்லியிருக்கிறேன். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணலாம். விஷ்ணு சரஸ்கரநாமம் பாராயணம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. ட்ரிபிள் சிக்ஸ் பிரபஞ்ச வசிய நாள், ஏகாதேசி. சுக்கிர ஓரையில நம்ம இந்த வழிபாட்டை செய்கிறோம். அப்ப எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள் நாளைய தினம். இந்த நாளை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இனிமே இது மாதிரியான ஒரு சேர்க்கையான நாள் வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா நாளைக்கு எக்காரணத்தை கொண்டும் எந்த வேலைகள் இருந்தாலும் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நாளைக்கு காலையில வரக்கூடிய இந்த சுக்கிரஹோரை வழிபாட்டை நீங்க செய்யுங்க. எங்களால காலையில செய்ய முடியலமா, நாங்க இந்த பதிவை லேட்டா தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். அந்த எழுதுவது மாலை ஆறு மணிக்கு அந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற பிரபஞ்ச வசிய நாள் அப்படிங்கிறதுனால ஆறு மணிக்கு எழுதுங்க. வழிபாடு செய்யணும் சுக்கிரஹோரையில நான் செய்யறேன் அப்படின்னா இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரத்துல கூட நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். நாளைய தினம் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைய தினம் இந்த எளிய ஒரு தீபத்தையும் நீங்க ஏத்திக்கோங்க. என்ன தீபம் அப்படின்னா, இந்த பூஜையெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய நடு ஹாலில் கோமியம் இருந்ததுன்னா கோமியத்தை ஊற்றி சுத்தம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கங்கா தீர்த்தம் அது மாதிரியான புனித தீர்த்தங்கள் இருக்குது அப்படின்னா அதை தெளிச்சு பன்னீர் இதெல்லாம் தெளிச்சு சுத்தம் பண்ணிட்டு அங்க வந்து அரிசி மாவால கோலம் போட்டுக்கோங்க. தாமரை பூ இல்லைன்னா அஷ்டலட்சுமி கோலம் எது இருக்குதோ எது உங்களுக்கு தெரியுதோ அதை போட்டுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு சின்ன தட்டு வச்சுக்கோங்க, பூஜைக்கு உண்டான தட்டு. அதற்கு மேல பஞ்ச கவ்ய தீபம் வச்சுக்கோங்க. விளக்கு இருக்குது இல்ல, பஞ்ச கவ்ய விளக்கு, அதை வச்சுட்டு அதற்கு மேல நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்துங்க. இது முழுசா எரிஞ்சு முடியிற வரைக்கும் அதை அப்படியே விட்டுடுங்க. அதனுடைய வாசம் உங்களுடைய வீடு முழுவதும் பரவி கிடக்கும். இப்படி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை நடு ஹால்ல பஞ்சகவ்ய விளக்கை நீங்க ஏற்றும் பொழுது ஒரு யாகம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போய் உங்க வீட்டுல ஒரு செல்வ செழிப்பான சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தீபத்தை உங்க ஹால்ல நீங்க ஏத்துங்க. கண்டிப்பா எப்பேற்பட்ட ஒரு எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கி ஒரு நேர்மறை ஆற்றலை பெருக்கி உங்க வாழ்க்கைய செல்வ செழிப்பாக மாற்றிவிடும். கண்டிப்பா நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.